வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பதினேழாவது நாடாளுமன்றம் நிறைவடைந்தது. சீர்திருத்தம், செயல்பாடு மாற்றங்களால் வளர்ச்சி பாதையில் நாடு பயணம். எம்பிக்களுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் மோடி பெருமிதம். கோவை கார் குண்டு வெடிப்பு. சென்னை உட்பட ஆறு மாவட்டங்களில் இருபத்தி ஏழு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை. முக்கிய ஆவணங்கள் சிக்கின. வானிலை செயற்கைக்கோளை சுமந்தபடி ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாலு ராக்கெட் பதினேழாம் தேதி விண்ணில் பாய்கிறது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் தகவல். நிலவுக்கு மனிதன், விண்வெளி நிலையம் என லட்சிய திட்டங்களை நோக்கி இஸ்ரோ முன்னேறி வருகிறது. வீரமுத்துவேல் பேச்சு. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து போதிய பஸ்கள் இயக்கப்படாததால் பயணிகள் போராட்டம். மாணவிக்கு பாலியல் தொல்லை, கல்லூரி தாளாளர் அதிரடி கைது, வளாகத்துக்கு சீல் வைப்பு. மதுபோதையில் தகராறு செய்த பூசாரி அடித்து கொலை, மனைவி மகன் கைது. ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு கோடி முறைகேடு மீது நடவடிக்கை இல்லை. ராணிப்பேட்டை கலெக்டர் நேரில் ஆஜராக வேண்டும். ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. நவாஸ் ஷெரீப் கட்சிக்கு எழுபத்தி மூன்று இடங்கள். இம்ரான்கான் ஆதரவு சுயேட்சைகள் நூற்றி ஒரு இடங்களை கைப்பற்றினார்கள். பாகிஸ்தானில் புதிய ஆட்சி அமைவதில் சிக்கல் நீடிக்கிறது. பர்கூர் வனப்பகுதியில் வனவிலங்கு சரணாலயம் அமைக்கக்கூடாது. பேச்சுவார்த்தையில் அனைத்து கட்சியினர் வலியுறுத்தல். வரதட்சணை கேட்டு மிரட்டல். புதுப்பெண் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. கணவர் மீது போலீசில் புகார். தமிழக மீனவர்கள் கைது விவகாரம் குறித்து விவாதிக்க அனுமதி மறுப்பு. நாடாளுமன்றத்தில் இருந்து திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு. சென்னை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம். பெல்ஜியம் நாட்டில் இருந்து இமெயில் வந்ததா? போலீசார் தீவிர விசாரணை. கீழ்பவானி வாய்க்கால் பாசன பகுதியில் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது டன் நெல் கொள்முதல். அதிகாரிகள் தகவல். பவானி அருகே பிணத்தை புதைக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் மயான வசதி கேட்டு பொதுமக்கள் போராட்டம். தாசில்தார் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் சமரசம். காசா மீது இஸ்ரேல் சரமாரி ஏவுகணை தாக்குதல். பத்து குழந்தைகள் உட்பட இருபத்தி எட்டு பேர் பலி. கவர்னர் உரையுடன் தமிழக சட்டசபை நாளை கூடுகிறது. பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள ஜே பி நட்டா இன்று சென்னை வருகை. தொகுதி பங்கீடு குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை. தேமுதிக பதினாலு தொகுதிகளை கேட்பது தனிப்பட்ட விருப்பம். பாரதிய ஜனதா இல்லாத கூட்டணியை அதிமுக உருவாக்கும். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. அதிமுகவின் பிரச்சனையில் குளிர்காய விரும்பவில்லை. அண்ணாமலை பேட்டி. நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு பாரபட்சம். தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றுவதில் இடையூறு. கனிமொழி எம்பி குற்றச்சாட்டு.
இலவச வேட்டியில் பாலிஸ்டர் சேர்க்கப்பட்ட விவகாரம் லஞ்ச ஒழிப்பு போலீசில் பாரதிய ஜனதா புகார், அண்ணாமலை அறிவிப்பு. ஐந்து அடி உயரத்திற்கு வெள்ளம் சூழ்ந்த போதும் கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்த்த ஏரல் நர்ஸுக்கு ரொக்க பரிசு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் தகவல். வீடு புகுந்து என்ஜினியர் வெட்டி கொலை, மனைவி மகள் உட்பட மூன்று பேர் படுகாயம். ஆந்திராவில் பரிதாபம், சென்னையிலிருந்து சென்ற பஸ் மீது லாரி மோதி ஏழு பேர் பலி. ம் அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.